அனைவருக்கும் வணக்கம். Jeganathan KTV school YouTube channel. நம்ம சேனலில் உயர்கல்வி அட்மிஷன் மற்றும் வேலைவாய்ப்பு தகவல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இந்த வீடியோவில் CUET UG 2024க்கான ரிசல்ட்டு வெளிவந்தாச்சு. ஸோ இதுக்கு அடுத்து என்ன ப்ராசஸ்ஸு, எப்படி நடக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் அந்த ப்ராசஸுக்கு யாராவது நம்ம அப்ரோச் பண்ணணுமா, இண்டிவிஜுவலாக ஏதாவது செய்யணுமா, இல்லை யூனிவர்சிட்டியே செய்வாங்களா, இல்லை எப்படி கம்யூனிகேட் பண்ணணும், யூனிவர்சிட்டிக்கு நம்ம எப்படி தெரியும்? நீங்கள் இப்போ ஏற்கனவே செலக்ட் பண்ணியிருப்பீங்க, யூனிவர்சிட்டிஸ் காலேஜஸ்லாம் செலக்ட் பண்ணியிருப்பீங்க அப்ளிகேஷன் பொழுது. அந்த மாதிரி திருப்பி செலக்ட் பண்ணணுமா, இல்லை புதுசாக அப்ளிகேஷன் போடணுமா அப்படிங்கிற டவுட்டெல்லாம் இருக்குது. அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. இதுவரை நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணலாம் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி தகவலெல்லாம் SHARE அண்ட் LIKE பண்ணிட்டு மறக்காமல் அந்த ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இந்த அப்டேட்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். Thank you. So நமக்கு எப்படி தெரியும் நாம் என்ன பண்ணணும்? ஆஸ் அ ஸ்டூடெண்ட் ரிசல்ட் வந்தாச்சு, ஸ்கோர் கார்டு டவுன்லோட் பண்ணிட்டோம், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கேள்வி. இதில் கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் என்னென்னா லாஸ்ட்டில் இருக்குது. அதுக்கு முன்னாடி இதனோட ஹைலைட்ஸ் கொடுத்துருக்காங்க ஓவராலாக. சரி, என்ன இப்போ இந்த CUET UG 2004 எப்படி நடந்துச்சு, எவ்வளோ சென்ட்ரு, எவ்வளோ ஸ்ட்ரென்த்து, எவ்வளோ பேர் அப்ளை பண்ணாங்க, எவ்வளோ பேர் அப்பியர் ஆனாங்க எக்ஸாமுக்கு, என்னென்ன தேதியில், என்ன டைமு, ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் என்ன, ஸ்டேட் வைஸ் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ சிட்டியில் நடந்துச்சு, எத்தனை மொழிகள் பார்த்திங்கன்னா 13 மொழிகள் நடந்துச்சு. English, Hindi, along with regional languages, அதாவது அசாமி, பெங்காலி, குஜராத்தி, இப்போ தமிழ், தெலுங்கு, உருது, இந்த மாதிரி மொத்தமாக பார்த்திங்கன்னா இவ்வளோ லாங்குவேஜ் நடந்திருக்கு. அப்போ இந்த பாருங்கள், இந்த அவுட் சைட் ஆஃப் இந்தியா அங்கேயும் நடந்திருக்கு, 26 சிட்டியில் நடந்திருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த CUET UG exam, so எல்லாமே இந்தியாவில் இருக்கிற யூனிவர்சிட்டிக்காக அப்ளை பண்ணுறது தான். ஆல் இண்டியா லெவலில் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, சில ஸ்டேட்டு ப்ளஸ் ப்ரைவேட்டு காலேஜஸ்லையும் இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த யூஜி கோர்சஸுக்கு அப்ளிகேஷன் இந்த CUET UG தான் காமன். இதுதாங்க ஓவராலாக லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். தேர்ட் ஜெண்டர் எவ்வளவு, மேல், எஸ்டி, OBC, EW, இந்த கம்யூனிட்டி வைஸு கேட்டகரி வைஸும் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த EWS பார்த்தீங்கன்னா 88,364, அப்பியர்டு பார்த்தோம்னா 74,950, கிட்டத்தட்ட 14 பேர் ஆப்சண்ட் அதில். ஓபிசியில் அதில் பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ பேர் ஆப்சண்ட் ஆகிட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேல், ஃபீமேல் இந்த கேட்டகரி, PWD, அந்த லாங்குவேஜ் வைஸ் எவ்வளோ பேர், 5489 பேர் அப்ளை பண்ணதில் 3963 தான் எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு தான் இப்போ ரிசல்ட்டெல்லாம் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்புறம் லாங்குவேஜ் வைஸ் இதெல்லாம் கொடுத்துருக்கு இந்த ஓவரால் இன்ஃபர்மேஷனை. ஜஸ்ட்டு நான் கோ த்ரூ ஃபாஸ்ட், இது அந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் வெப்சைட்லேயே இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். நான் ஜஸ்ட்டு ஒரு ஹைலைட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ எவ்வளோ சிட்டி, எவ்வளோ எக்ஸாம்ஸு, அந்த மாதிரி இந்த லாஸ்ட் தான் முக்கியங்க. இதுதான் நான் சொல்ல வந்தது இருக்குது. இந்த result of candidates is in the process, அதுதான் உங்களுக்கு பண்ணியாச்சு. என்ன பண்ணிக்கிற ப்ராசஸ்னால் யூனிவர்சிட்டிஸ்க்கு அவங்களே SHARE பண்ணிவிடுவாங்க. யார்? NTA. NTAவே அனுப்பிச்சிடுவாங்க கேண்டிடேட் வைஸு எந்தெந்த யூனிவர்சிட்டி இந்த லிஸ்ட்டில் இருக்க லிஸ்ட் ஆஃப் யூனிவர்சிட்டிஸ் வந்து நீங்கள் வெப்சைட்டில் பார்க்கலாம். நீங்களாம் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அந்த வெப்சைட்டுக்கு டைரெக்டாக இது போயிடுங்க. இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இது நிறைய பேர் கேட்டிருக்கிறது அதானே சார், எப்படி சார் எனக்கு தெரியல, எப்போ சார் வரணும், நானே போய் அப்ரோச் பண்ணணுமா, வேறு ஏதாவது புதுசாக ஃபில் பண்ணணுமா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் கிடையாது. அவங்களுக்கு இண்டிவிஜுவல் யூனிவர்சிட்டிக்கு இந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் அந்தந்த யூனிவர்சிட்டி, எந்த யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் அப்ளை பண்ண நினச்சிங்களோ இல்லை அப்ளை பண்ண போகிறீங்களோ அதில் போய்ட்டு வெப்சைட்டில் நீங்கள் அப்டேட் பண்ணலாம். அந்த CUET UG score இப்போ அது சப்போஸ் பண்ணலைன்னா அவங்க டைம் கொடுப்பாங்க. இப்போ ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் காந்திகிராமில் 31 வரைக்கும் டைம் இருக்குது அந்த CUET UG update பண்ணுறதுக்கு. அதே போல் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி, இதுக்கு எல்லாத்துக்குமே இன்னும் அந்த CUET update இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஸோ அதெல்லாம் இந்த ஃப்யூச்சரில் ஓப்பன் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு எல்லாமே விடை கிடைக்கும். Thank you.